ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சூடாயிடுச்சு. இதில் எண்ணெய்லாம் போடக்கூடாது, அப்படியே தான் வறுக்கணும். கேஸை வந்து கம்மியில் வச்சு வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். பொன்னிறமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்துச்சுனாலே போதும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா படப்படன்னு வெடித்து தீஞ்சிரும். வறுப்பட்டாலே போதும். இதுக்கு மேலே போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தீஞ்சிரும், அந்த டேஸ்ட்டு மாறிடும். இதுதான் கரெக்டானது. இந்த பொன்னிறம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கோம். எண்ணெய் நல்லாவே சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இதை கூட கடுகு சேர்த்துக்கலாம். இதை கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ இதை கூட 2 காஞ்ச மிளகா, தேவையான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதாக கூட தட்டி வச்சுருக்கிற பூண்டு எடுத்து போட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக ஒன்றையும் பாதியமாக தட்டினாலே போதும். அந்த குழம்புல வெந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதாக கூட 2 தக்காளி எடுத்துருக்கேங்க. பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று போதும். இப்போ இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு தான் நான் எடுத்திருக்கேன். உங்களோட தேவைக்கு எப்படியோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஸ்பூன் சைஸை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கல் உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இதை கூட என்ன சேர்த்துக்க போகிறோன்னா, வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கலந்த மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாமே இதாக கூட சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துப்போம்.
இதாக கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வெந்தயம் அரைச்சி பொடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை இதாக கூட சேர்த்துக்கும் போது ரொம்ப கெட்டியமாகிடும். அதனால் ஓரளவுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா தான் நம்ம பொடி சேர்க்கும் போது உங்களுக்கு கரெக்டான அளவு வரும். இப்போ இந்த புளி தண்ணி அப்படியே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. ஓகேங்க, இப்போ இதாக கூட வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற வெந்தய பொடியை இதை கூட நம்ம சேர்த்துக்கணும். இதை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க, தெரியுதுங்களா? ஓரளவுக்கு கொரு கொருன்னு இருக்கணும், நம்ம இட்லி பொடி அளவுக்கு இருக்கணும். இதை கூட சேர்த்துப்போம். ரொம்ப நேரம்லாம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷம், 3லேருந்து 5 நிமிஷம் இருந்தாலே போதும். இல்லாட்டி உங்களுக்கு கசப்பாயிடும். ரொம்ப சீக்கிரங்க, ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய குழம்பு இது வெந்தய குழம்பு. பார்த்திங்கன்னா நல்லா சுடு சாதத்துக்கு வெந்தய குழம்பு செஞ்சுட்டு அப்பளம் பொரிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே குழம்பு சுண்டிடுச்சிங்க. நீங்கள் உப்பு காரம் சரி இருக்குதான்னு பார்க்கலான்னா நீங்கள் இப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா உப்பு மட்டும் கம்மியாக இருந்தால் கூட இடையில போட்டுக்கலாம், காரத்துக்கு போட முடியாது. நீங்கள் புளி தண்ணி ஊற்றி கொதி வந்தோடனே உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதாக கூட இப்போ வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் சேர்க்குறேன். அவ்வளோதான். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தய குழம்பு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம நிறைய பூண்டு போடுறதுனால இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ அப்பளம் பொரிச்சிட்டோம்னா சாப்பிட வேண்டியதுதான். நல்லா கொதிக்க கொதிக்க சாதம் போட்டு கொதிக்கிற சூடான குழம்பு ஊற்றி அப்பளம் பொரித்து சாப்பிடும்போது பா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அவ்வளோ, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அப்பளம் பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி. மக்களே, நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். கொதிக்க கொதிக்க சாதமும் வெந்தய குழம்பு முட்டை ஆம்லெட்டு அப்பளம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.